தமிழில் மூன்றெழுத்துக்கு சிறப்புண்டு. மூவேந்தர், முக்கொடி, முக்கணி என மும்முர சார்ந்தவர் தமிழர். அவர் வாழ்ந்த தமிழ் வாழ்வுக்கு மூன்றெழுத்து. அந்த வாழ்வுக்கு அடிப்படையான அன்பு மூன்றெழுத்து. அன்புக்கு துணை நிற்கும் அறிவு மூன்றெழுத்து. அறிவார்ந்தோர் இடையிலும் காதலுக்கு மூன்றெழுத்து. காதலர்கள் போற்றி நின்ற கடும் வீரம் மூன்றெழுத்து. வீரம் விளைவிக்கின்ற களம் மூன்றெழுத்து. களம் சென்று காணுகின்ற வெற்றி மூன்றெழுத்து. அந்த வெற்றிக்கு நம்மை எல்லாம் ஊக்குவிக்கும் அண்ணா மூன்றெழுத்து. இன்று அவர் நம்மிடையே இல்லை. இந்த சொல்லை கூறும்போது எழுகின்ற துக்கத்திற்கும் எல்லை இல்லை. அந்த எல்லையில்லா துக்கம் துயரம் பற்றி அண்ணன் கொடுத்த தமிழெடுத்து பாடுகிறேன் ஒரு கவிதை. அண்ணா என்ற சொல்லால் அழைக்கட்டுமே என்றே அவர் அன்னை பெயரும் தந்தார். அந்த அன்னை குலம் போற்றுவதற்கு அவ்வைக்கோர் சிலை, அறம் வளர்த்த கண்ணகிக்கோர் சிலை, வளையாத நெஞ்ச பாரதிக்கும் வணங்காமுடி பாரதிதாசருக்கும் சிலை, வீரமா முனிவருக்கும் சிலை, கால்டுவெல் போப்புக்கும் சிலை, கம்பருக்கும் சிலை, தீரமாய் கப்பலோட்டிய தமிழருக்கும் சிலை, திக்கட்டும் குரல் பரப்ப திருவள்ளுவருக்கும் சிலை. பத்து சிலை வைத்ததனால் அண்ணன் தமிழின் பால் வைத்துள்ள பற்றுதலை உலகறிய அந்த அண்ணனுக்கோர் சிலை சென்னையிலே வைத்தபோது ஆட்காட்டி விரல் மட்டும் காட்டி நின்றார். ஆணையிடுகின்றார் எம் அண்ணா என்றிருந்தோ, ஐயகோ இன்னும் ஓராண்டே வாழப்போகிறேன் என்று அவர் ஓர் விரல் காட்டியது இன்றன்றே புரிகிறது. எம் அண்ணா, இதய அண்ணா, படைக்கஞ்சா தம்பியுண்டென்று பகர்ந்தாயே, எமை விடுத்து பெரும் பயணத்தை ஏன் தொடர்ந்தாய்? உன் கண்ணொளியின் கதகதப்பில் வளர்ந்தோமே, எம் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாற்றிவிட்டாய்? நிழல் நீதான் என்றிருந்தோம், நீ கடல் நிலத்துக்குள் நிழல் தேட போய்விட்டாய், நியாயந்தானா? கடலடியில் இருக்கின்ற முத்தெல்லாம் முத்தல்ல, நான் தானடா நன் முத்து என கடற்கரையில் உறங்குதியோ? நாத இசை கொட்டுகின்ற நாவை ஏன் சுருட்டி கொண்டாய்? விரல் அசைத்து எழுத்துலகில் விந்தைகளையே செய்தாயே, அந்த விரலை ஏன் மடக்கி கொண்டாய்? கண் மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண் மூடிக்கொண்டுன்னை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை? கொடுமைக்கு முடிவு கண்டாய், எமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதையும் தாங்க ஏதன்னா எமக்கு இதயம்? கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுந்து வா எம் அண்ணா. வரமாட்டாய், வரமாட்டாய், இயற்கையின் சதி எமக்கு தெரியும் அண்ணா. நீ இருக்கும் இடந்தேடி யான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திரண்ணா. நான் வரும்போது கையோடு குணர்ந்து அத்தை உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா. மு. கருணாநிதி.